ஏ சின்னதோர.
எம்மா புது மருமவளே.
ஆ என்ன ஆன்ட்டி கூப்பிட்டீங்களா?
இங்க பாருமா, என் மொவனை பேர் சொல்லியெல்லாம் கூப்பிடக்கூடாது. என்ன நாலு பேர் இருக்கிற இடத்துல பாக்குறவங்க என்ன நினைப்பாவோ?
ஆ ஓகே ஆன்ட்டி, இனிமே நான் அப்படி கூப்பிட மாட்டேன்.
பரவாயில்லையே, புது மருமவ சொன்ன உடனே கேட்டுக்கிட்டாளே. அடியே எல்லாரும் கேட்டுக்கிடுங்கடி, எனக்கு வாச்ச மருமவ மாதிரி உங்க யாருக்காச்சும் வாச்சிருக்க?
சின்னதோர. ஐயோ, அன்னைக்கு அத்தை சொன்னாவளே அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு. ஏய் டேய் கோணவாயா, டேய் டப்பா தலையா, காது கேக்குதா இல்லையாடா பம்பர் கட்டு மண்டையா?
எம்மா மருமவளே.
என்னத்தை கூப்பிட்டீங்களா?
ஆ கூப்பிட்டேன் கூப்பிட்டேன். இப்ப என்ன சொல்லி கூப்பிட்டேன் என் மவனை?
நீங்க தானத்தை அன்னைக்கே சொன்னீங்க பேர் சொல்லியெல்லாம் கூப்பிடக்கூடாதுன்னு, அதான் கமர் கட்டு மண்டையா செல்லமா கோணவாயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன்.
நீ இப்படி கூப்பிடுறத பார்த்து நாலு பேர் ஏன் மேலதான் காரி துப்பிட்டு போவாவோ.
நீங்க சொன்னா கரெக்டா தான்தே இருக்கும்.
என் செல்ல மருமவ நான் சொன்ன உடனே கேட்டுக்கிட்டா. இனி என் மவனை எப்படி சொல்லி கூப்பிடுவேன்?
டே வாடா போடா தேங்காய் தலையா அப்படின்னு செல்லமா கூப்பிடுவேன்.
ஏன் மருமவளே என் மவனை இப்படியெல்லாம் சொல்லுதே? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது மருமவளே, புரிஞ்சுக்க.
தேங்காய் மண்டைன்னு கூப்பிடக்கூடாது, அப்ப மாங்காய் மண்டைன்னு கூப்பிடலாமா? வேற எப்படி தான் கூப்பிடுறது? நீங்களே சொல்லி தாங்களேன்.
இதான் என் அருமை மருமவங்கிறது. சொன்ன உடனே கற்பூரம் மாதிரி கப்புன்னு பிடிச்சுக்கிட்டாலே. நீ வெளியே போயிட்டு வந்து களைப்போட இருப்ப, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு கை கால் மஞ்செல்லாம் கழுவிட்டு வா. அத்தை உனக்கு சில்லுன்னு சர்பத்து போட்டு வைக்கிறேன், ரெண்டு பேரும் குடிச்சுக்கிட்டே பேசுவோம்.
ஆ சரிங்க தை.
வெளியில போயிட்டு வந்து களைப்போட இருப்பா, அவளுக்கு சில்லுன்னு ஐஸ் போட்டு ஒரு ஜூஸ் போட்டு கொடுப்போம்.
ஏம்மா தண்ணி தாக எடுக்குது, கொஞ்சம் தண்ணி கொண்டா.
ஆ இந்த வார மக்களே ஜில்லுன்னு ஜூஸ் ரெடி. இந்த மக்களே ஜூஸ் நல்லா ஜில்லுன்னு இருக்கு, வெயிலுக்கு நல்ல குளு குளுன்னு இருக்கும், குடி.
ஏம்மா அந்த ஜூஸ் யாருக்குமா?
என்னடா இப்படி கேட்டுவிட்ட? என் மருமவளுக்கு தான், அவளுக்கு பிடிக்குமேன்னு ஸ்ட்ராபெரி ஜூஸ் போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
ஏம்மா ஜூஸ் சூப்பரா இருந்துச்சுமா, அதையும் கூட நெட்டவள்ளி கேட்டா நீ எனக்கு மட்டும்தான் போட்டேன்னு சொல்லு.
ஆ அஜிக்கு பூச்சிக்கு அப்பளம் வடை, இது என் மருமவளுக்காக நான் போட்டு வந்தது. போட மருமவளே வாமா, வந்து இப்படி உக்காரு, அத்தை உனக்காக ஜூஸ் போட்டு கொண்டு வந்திருக்கேன், வா வந்து குடி.
மாமியார் மருமவளும் இப்படியே கடைசி வரைக்கும் இருந்துட்டா நம்ம தலை உருளாம இருக்கும். பரவாயில்லையே, நம்ம மாமியாக்காரி சும்மா கிண்டலுக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வரேன்னு சொல்லுதுன்னு பார்த்தா உண்மையிலே ஜூஸ் போட்டு கொண்டு வந்திருக்கு. ஆ கள்ளிப்பால் எதுவும் கலந்து வச்சிருக்குமா? சே சே, அவ பிள்ளைக்கும் தானே கொடுத்துச்சு, அப்ப எதுவும் கலந்துருக்காது, நம்பி குடிக்கலாம்.
மருமவளே ஜூஸ் நல்லா இருந்துச்சா?
Key key key
உனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சா?
Key key key
ice கரெக்டா இருந்துச்சா?
Key key key.
இனிப்பு கரெக்டா இருந்துச்சா?
அடி ஏண்டி நாசமா போறவலையா, அதான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோம்ல, அப்புறம் எதுக்கு சும்மா சும்மா அது இருந்துச்சா இது இருந்துச்சான்னு கேட்டு உயிரை வாங்குற?
என்ன மருமவளே சத்தத்தையே காணோம்?
அது ஒன்றும் இல்லத்த, நீங்க ஹஸ்பண்டை எப்படி கூப்பிடுறதுன்னு சொல்லித்தரேன்னு சொன்னியல, எப்படி கூப்பிடணும்னு சொல்லித்தாங்களேன். என்னம்மா இவ சொல்லுதா?
எல்லாம் சின்னதுரை, அவ உன்னை பேர் சொல்லி கூப்பிட்டா பத்துக்க. நான் தான் சொன்னேன் புருஷங்காரனை அப்படியெல்லாம் பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதுமா, வேற எப்படி கூப்பிடணும்னு நான் உனக்கு சொல்லி தரேன்னு சொன்னேன். அதான் எப்படி கூப்பிடணும்னு கேட்டுட்டு கிடக்கா.
யாரு நீயா சொல்லி கொடுக்க போற? சொல்லி கொடு சொல்லி கொடு.
யாமல ஒரு சைஸா இழுக்க, எனக்கு என் மருமவளுக்கு இடையில கோட்டை போடணும்னு பார்த்தேன், பெரிய அள்ளி லப்பரா வச்சு அழிச்சு விடுவோம் பாத்துக்க.
எனக்கும் என் மருமவளுக்கும் இடையில வேற யாரும் வரக்கூடாது. நீ வந்து இங்கிட்டு உட்காரல. மருமவளே கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வாய வையன், பயமா இருக்கு எனக்கு.
இல்லத்தே, உங்க மூஞ்சிய கொண்டு வந்து கிட்டக்க காட்டுனீங்களா, அதான் கொஞ்சம் பயந்துட்டேன். இப்போ ஓகேவா?
இப்பதான் பாக்குறதுக்கு லட்சணமா இருக்கு.
எத்தே, அந்த பல்ல கொஞ்சம் மூடுங்களேன், பார்க்கவே பயமா இருக்கு. கடவுளே, இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையே. மாமியாரும் மருமவளும் சேர்ந்துக்கிட்டு என்ன ஒட்டுல ஓரமா தள்ளிட்டாவளே. எத்தே, புருஷனை எப்படி கூப்பிடணும்னு சொல்லி தாங்கத்தே.
அப்படி கேளு என் அருமை மருமவளே. முதல்ல என் புருஷனுக்கு பேரு, அதான் உன் மாமனாருக்கு பேரு என்னன்னு தெரிஞ்சுக்கோ.
ஆ சொல்லுங்க தே, சொன்னாதானே தெரியும். எத்தே, பேரை தானே கேட்டேன், அதுக்கு இதுக்கு இப்படி சிரிக்கிறியே? எத்தே, நீங்க போட்டு தேயிற தேயில தரையெல்லாம் பொத்துக்கிட்டு தண்ணி வந்துரும் போல இருக்கே.
என்ன மருமவளே இப்படி சொல்லிவிட்டேன்?
பின்ன என்ன தே, மாமா பேரு என்னன்னு தானே கேட்டேன், அதுக்கு எதுக்கு தரையை போட்டு இந்த தேய் தேய்க்கிறீங்க?
வெக்கம் மருமவளே வெக்கம்.
பேரை தானே கேட்டேன், அதுக்கு எதுக்கு இந்த அலப்பற?
நான் ஒரு விடுகதை சொல்லுவேன், அதுலதான் என் புருஷன் பேரு ஒளிஞ்சிருக்கு.
விடுகதையா? விடுகதைனா எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆ சொல்லுங்க தே, சொல்லுங்க.
காட்டுக்கு ராஜாவும் பழனிக்கு புகழ் பெற்றதும், அதுக்குள்ளதான் என் புருஷன் பேரு ஒளிஞ்சிருக்கு.
காட்டுக்கு ராஜாவும் பழனிக்கு புகழ் பெற்றதுமா? ஐயா என்னன்னு தெரியலையே. காட்டுக்கு ராஜாவை விடு, முதல்ல பழனிக்கு புகழ் பெற்றது என்னன்னு கண்டுபிடிப்போம். பழனிக்கு புகழ் பெற்றதுன்னா எத்தே பஞ்சமிருதமாத்தே, இந்த வாழைப்பழம் பேரிச்சம்பழம் எல்லாம் போட்டு செய்வாங்களே, வாயில வச்சோனே கரைஞ்சு ஓடிருமே, அதுவாத்தே.
என்ன மருமவளே எப்பவும் திங்கிறத பத்தியே தான் யோசிச்சுட்டு இருப்பியா? அது இல்ல மருமவளே, வேற யோசி, நல்ல யோசி. பழனிக்கு எல்லாரும் என்னத்துக்கு வருவாவோ?
என்னத்துக்கு த வருவாவோ? பஞ்சமிருதம் வாங்கி திங்கிறதுக்கா?
ஐயோ இல்ல மருமவளே, வேற என்னத்துக்கு வருவாவோ?
வேற என்னத்துக்கு வருவாவோ? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் திங்கிறது தூங்குறது தான், அதை விட்டா வேற என்னத்துக்கு வருவாவோ?
மருமவளே பழனிக்கு சாமி கும்பிட வருவாவளே.
ஐயே ஆமத்தே ஆமத்தே, சாமி கும்பிட வருவாவு.
அதான் அங்க ஒரு கோயில் இருக்குமே, அது என்ன கோயிலு?
மலை கோயிலாத்தே?
ஐயோ இல்ல மருமவளே.
ஆ ஞாபகம் வந்துருச்சு ஞாபகம் வந்துருச்சு, முருகன் கோயிலுத்தே. அப்ப மாமா பேரு முருகனா?
இல்ல மருமவளே, முருகனுக்கு வேற பேரு என்னது?
முருகருக்கு இன்னொரு பேரு வேலனாத்தே.
ஆ அதேதான் அதேதான். காட்டுக்கு ராஜா யாரு?
காட்டுக்கு ராஜா சிங்கம்.
அதேதான் அதேதான் மருமவளே. இப்ப காட்டுக்கு ராஜாவும் பழனிக்கு புகழ் பெற்றதும் ரெண்டையும் அப்படியே சேர்த்து திருப்பி சொல்லு பாப்போம்.
பழனிக்கு வேலன், காட்டுக்கு சிங்கம். சிங்க வேலனாத்தே.
சிங்கவேலன் இல்ல மருமவளே, சிங்கார வேலன்.
எத்தே, இடையில இருக்க அந்த காரை விட்டுட்டியலேத்தே.
சரி விடு மருமவளே, அதான் இப்ப பேரு தெரிஞ்சிருச்சுல.
அப்ப மாமா பேரு சிங்கர வேலனாத்தே.
ஆமா மருமவளே, அது எப்படி நான் என் வாயால சொல்லுவேன்?
Nice name.
நான் அவரை எப்படி கூப்பிடுவேன்னு தெரியுமா? வாங்க, இந்தாங்க, உக்காருங்க, புவாங்க, இப்படிதான் சொல்லி கூப்பிடுவேன். பேரெல்லாம் சொல்லி கூப்பிடவே மாட்டேன்.
அப்படியாத்தே, மாமா மேல உங்களுக்கு இவ்வளவு பாசமா?
ஆமா மருமவளே, இருக்காதா பின்ன.
எத்தே, அப்ப உங்களுக்கு ஒரு மாமியார் இருந்திருப்பாவளே, கொடுமைப்படுத்திருப்பாவளே.
அந்த கிளவிய எதுக்கு இப்ப ஞாபகப்படுத்துற? அந்த கிளவி பேசுறத இந்த ஆம தலைன்னு கேட்டுக்கிட்டே இருப்பா.
ஆமா தலையனா, அது யாருத்தே?
அதான் என் புருஷன் உன் மாமனாரு அந்த சட்டி மண்டையனை தான் சொல்லுதேன். அந்த மண்டை கஷாயத்தை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சட்டி தலையன் தேங்காய் நார் தலையன் அவன் தலைய நார் நாரா பிச்சு எரிஞ்சிருவோம்ல கோவம் வந்தா.
எம்மா அப்படி பேசாத அப்பாவ.
நான் பேசும்போது யாராவது குறுக்க வந்தா எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல உனக்கு. உங்க அப்பா எத்தனை தடவை குறுக்க வந்து அடி வாங்கியிருக்காருன்னு தெரியும்ல. ஒழுங்கா போய் உட்கார்ல.
வாய திறந்துராதியோ. எம்மா வீட்ல யாரு இருக்கா?
யாரது உள்ள வாங்க.
வீட்ல யாரெல்லாம் இருக்கீங்கன்றத கவர்மெண்ட்ல கணக்கெடுக்க சொல்லிருக்காவோ, அதை கணக்கெடுக்க வந்திருக்கேம்மா.
ஓ அப்படியா தம்பி, சரி சரி.
எம்மா பாட்டியம்மா, உங்க பேரு என்ன பேரு?
என் பேரு குருவம்மா தம்பி.
சரி, உங்க வீட்டுக்கார பேரு என்ன பேரு? எம்மா அழாதம்மா அழாது. எம்மா என்ன கூத்துங்க நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. பாட்டியம்மா போனது போயிட்டாரு, சரி அதுக்கு என்ன பண்ண முடியும்? சரி பேரை சொல்லுங்க.
அது எப்படியா என் புருஷன் பேரை நான் சொல்லுவேன்? சொல்ல மாட்டேனே, சொல்லவே மாட்டேன். எம்மா மருமவளே, ஏமா இப்படி முழிச்சிட்டு கிடக்க? மாமா பேரை கேக்குறாவல சொல்ல.
அப்ப இவ்வளவு நேரம் மாமாவை ஆம தலையன், பஞ்சு மிட்டாய் தலையன், அது என்னது மண்டை கசாயம், ஆ மண்டை கசாயம் அப்படின்லாம் சொன்னீங்க.
அது செல்லமா கூப்பிடுறது.
குறுக்க பேச வந்ததுக்கு மாமாவை கோவை சரளா மாதிரி அந்த அடி அடிச்சிருக்கியே, அப்ப அதெல்லாம் எந்த கணக்குல சேர்க்கறது?
அது சும்மா லேசா ரெண்டு தட்டு தட்டுனது, அதுக்கே அந்த மனுஷன் சுருண்டு விழுந்துட்டாரு. அதுக்கு என்ன செய்ய முடியும்?
செல்லமா தட்டுனாவலாம், அதான் அந்த மனுஷன் போய் சேர்ந்துட்டாவளோ. இருக்கும் இருக்கும். எப்பா எங்க மாமா பேரு சிங்காரவேலன், எழுதிக்கிட்டியா? ஆ எழுதிக்கிட்டேம்மா எழுதிக்கிட்டேன். சிங்காரவேலன் குருவம்மா, நல்ல காம்பினேஷன்.
ஆ நண்பர்களே, அப்படியே மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும்.